பூஜைகளில் கலந்து கொண்டு வேண்டுதலை செய்து இங்கே உள்ளபடி பிராயச்சித்தமாக ஆலய பிரதட்சிணம் வந்து அபிஷேகத்தை கண்டுகளித்து சித்தரிடத்திலே பிரசாதங்கள் பெற்று அன்னதானத்தில் கலந்து கொண்டு எல்லா பூஜைகளும் கலந்து கொண்டால் கண்டிப்பாக உங்களது வேண்டுதல் நிறைவேறும். நிறைய பேருக்கு இது மாதிரி நடந்திருக்கு. ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக குழந்தை இல்லாதவங்க, 47 வயசு அவங்களுக்கு, சிங்கப்பூர்காரங்க இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனாங்க. இன்னைக்கு வந்து ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அவங்களுக்கு குழந்தை பிறந்து இப்போ இன்னைக்கு 13 நாள் ஆச்சு. சரி, சாமியை பார்த்துட்டு போனாங்க ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த அம்மாவுக்கு 47 வயசு, அவங்க கணவருக்கு 56 வயசு. குழந்தையே இல்லைன்னு சொல்லிட்டு போனாங்க. இங்கே வந்து பார்த்துட்டு போயிட்டு உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. என்னுடைய கண்ணால் நடந்தது. அவங்க வாரிசே 3 வம்சத்துக்கு கிடையாது இருந்தாங்க. இப்போ அந்த குழந்தை பிறந்தோன்னு அவங்க குடும்பமே கொண்டாடுறாங்க. கோயிலுக்கு வராங்க, விரைவில் வர்றதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. இப்போ குழந்தை பிறந்து இன்னைக்கு 13 நாள் ஆச்சு. அடுத்த வாரம் புண்ணியாஜனம். குழந்தை பிறந்து 14 வீடு கலைக்கிறாங்க. அது மாதிரி கண்டிப்பாக இங்கே வந்துட்டு போனால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். நல்லா மனசார வேண்டிக்கங்க, வேற எந்த சிந்தனையும் கூடாது. அதாவது எந்த சிந்தனைகளுமே இல்லாமல் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. நம்ம எல்லாத்தையும் நம்ம நிறைய பேர் ஏமாத்திருப்பாங்க, அதெல்லாம் நினச்சிக்க வேண்டாம். நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நினச்சி பிரார்த்தனை பண்ணி கண்டிப்பாக நடக்கும்.